நாளை வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டால் சம்பளம் பிடித்தம் செய்யப்படும் என்று தலைமைச் செயலாளர் முருகானந்தம் தெரிவித்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தலைமைச் செயலாளர் முருகானந்தம் எச்சரிக்கை விடுத்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, கூடுதல் தகவல்கள்.
நாளை வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டால் சம்பளம் பிடித்தம் செய்யப்படும் என தலைமைச் செயலாளர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். பொதுத்துறை வங்கிகளை தனியார் மயமாக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய வகையில் வங்கித்துறைகளில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்புவது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து நாளை நாடு முழுவதும் பொது வேலை நிறுத்தம் நடைபெறுகிறது. இந்த வேலை நிறுத்த போராட்டத்தில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் பங்கேற்றால் சம்பளம் நிறுத்தம், துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என தலைமைச் செயலாளர் முருகானந்தம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். நாடு தழுவிய அளவில் நாளை பொது வேலை நிறுத்தத்திற்கு பல்வேறு தொழிற்சங்கங்கள் அழைப்பு விடுத்திருக்கின்றன. பொதுத்துறை வங்கிகளை தனியார் மயமாக்குவதை கண்டித்து இந்த வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற இருக்கிறது. தமிழகத்தில் CITU உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் பங்கேற்பதாக அறிவித்திருக்கின்றன. இந்த நிலையில்தான் தலைமைச் செயலாளர் பல்வேறு துறைகளுக்கும் சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியிருக்கிறார். அதில் நாளை நடைபெறும் பொது வேலை நிறுத்தத்தில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் பங்கேற்க கூடாது எனவும், மீறி பங்கேற்றால் துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கையுடன் நோ ஒர்க் நோ பே என்ற அடிப்படையில் நாளை சம்பளம் வழங்கப்படாது எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பொது வேலை நிறுத்தத்திற்கு தமிழகத்தில் பெரும்பாலான சங்கங்கள் ஆதரவு தெரிவித்திருந்தாலும் கூட மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்காத வகையில் பொது போக்குவரத்து உள்ளிட்ட அனைத்து செயல்பாடுகளும் வழக்கம் போல இருக்கும் என தமிழ்நாடு அரசு ஏற்கனவே அறிவிப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய நிலையில் நாளை அரசு ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் பங்கேற்றால் சம்பளம் பிடித்தம் செய்யப்படும் என தலைமைச் செயலாளர் எச்சரிக்கை விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி நந்தினி.